சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவாக களத்தில் குதிக்கும் நடிகர் சங்கம். பாக்யராஜ் கண்ணன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் ரெமோ. சிவகார்த்திகேயன் பெண் வேடமெல்லாம் போட்டு நடித்துள்ளார். சிவகார்த்திகேயன் படங்களில் அதிக பட்ஜெட்டில் வெளிவந்துள்ள படமும் இதுதான். இப்படத்திற்கு மாறுபட்ட விமர்சனங்கள் வந்த போதிலும் தொடர் விடுமுறையால் ரெமோ படத்தின் வசூல் சிறப்பாகவே இருந்துள்ளது. இந்நிலையில் ரெமோ படத்தின் நன்றி தெரிவிக்கும் விழா நேற்று முன்தினம் சென்னையில் நடந்தது. அப்போது சிவகார்த்திகேயன் மிகவும் உணர்ச்சிகரமாக பேசியதோடு விழா மேடையிலேயே கண்கலங்கினார். யார்கிட்ட இருந்தோ இந்த ஹிட்டை திருடி வர மாதிரியே நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப போராடி போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நாங்க யார்கிட்டையும் எதுவுமே கேட்கல. உதவி எதுவும் செய்ய வேணாம். உதவியோ ஆதரவோ கொடுக்கறதுக்கு மீடியா இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. ஆனா வேலை செய்யறத தயவு செஞ்சு கெடுக்காதீங்க. அதை எல்லாருக்கும் நான் வேண்டுகோளா வச்சிருக்கேன் என்று கண்ணீர் மல்க கூறினார் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனின் பேச்சு திரையுலகினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சிவகார்த்திகேயனுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைக்கு உரிய தீர்வு காணப்படும். சக நடிகரான நான் அவருக்கு துணை நிற்பேன். இது தொடர்பாக நடிகர் சங்கத்தில் 3 புகார்கள் வந்துள்ளது. புகார் மீதான நடவடிக்கை போய்கொண்டு இருக்கிறது. விரைவில் அவருக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நானும் பாதிக்கப்பட்டேன். சினிமாவில் நிறைய துறையில் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு காலத்தில் சிவகார்த்திகேயன் போன்று நானும் பிரச்சனைகளை சந்தித்தேன்.